Makkal Weatherman வானிலை அறிக்கை, குறிப்பாக இரவு நேர வானிலை அறிக்கை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மழைப்பொழிவானது விராலிமலை சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. அது அப்படியே மருங்காபுரி, அப்படியே கீழே துவரங்குறிச்சி, நத்தம் சுற்றுவட்டார பகுதியை நோக்கி நகரக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தோகமலை மற்றும் கீழே திண்டுக்கல் மாவட்டம் வையம்பட்டி மற்றும் குறிப்பாக சொல்லணும்னா வடமதுரை மற்றும் அய்யனார் பகுதிகள். இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் கடவூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு மழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கீரனூர், வெள்ளையனூர் மற்றும் இலுப்பூர் மற்றும் திருமயம் மற்றும் பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனத்த மழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக கந்தர்வக்கோட்டை மற்றும் நெடுவாசல் மற்றும் ஆலங்குடி, பேராவூரணி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம் மற்றும் குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் மதுக்கூர் மற்றும் முத்துப்பேட்டை மற்றும் திருத்துறைப்பூண்டி, திருக்குவளை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் செப்புமேடு, வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகள், வாய்மேடு பகுதிகள், தலைஞாயிறு சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மன்னார்குடி பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா அந்த வல்லம், ஒரத்தநாடு, கட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம் மற்றும் பேராவூரணி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கடலூர் மாவட்டம் குடிக்காடு மற்றும் பெரியப்பட்டு, பரங்கிப்பேட்டை, குள்ளஞ்சாவடி, நடுவ வீரப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பண்ருட்டி மற்றும் நெய்வேலி, வடலூர், சேத்தியாத்தோப்பு, புவனகிரி, சிதம்பரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மயிலாடுதுறை, கொள்ளிடம் சுற்றுவட்டார பகுதியில் இரவு நேரங்களில் கனத்த மழையானது இருக்கக்கூடும் வரக்கூடிய மணி நேரங்களில் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி முழுவதும் பரவலாகவே மழை பெய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளூர் மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவலங்காடு மற்றும் பெரியபாளையம், கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பொன்னேரி மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா ஆவடி சுற்றுவட்டார பகுதிகள், சென்னையோடு ஒட்டிய பகுதி என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருவள்ளூர் சென்னை ஒட்டிய பகுதியில் பலத்த மழையானது இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.